Hi hello welcome to Tamil Nimmi creations. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சிம்பிளான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அது பொடி தோசை. பொடி தோசை அப்படின்னும் போது நம்ம வீடுகளில் எப்போயாவது ஒரு தடவை தான் பண்ணுவோம். சில நேரங்களில் நமக்கு நம்ம செஞ்ச சாப்பாடே சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி வந்து நாக்கெல்லாம் வந்து செத்து போன மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு அந்த ஃபீல் ஏற்படும். ஏதாவது வந்து காரசாரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீலிங் ஏற்படும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த பொடி தோசை சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப டக்குன்னு சிம்பிளாக வீட்டிலையே பண்ண மாதிரியும் இருக்கும். நிறையா பேச்சுலர்ஸ் பசங்கள்லாம் இருப்பாங்க, ஹோட்டல்லையே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா நாக்குக்கு வந்து நல்லா காரசாரமாக சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளானது, அதே நேரத்தில் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இட்லி பொடி எப்படி அரைக்கிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இட்லி பொடிக்கும் வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நம்ம அரைக்க போகிறதில்ல. சிம்பிளாக நாலே நாலு பொருள் தான், அதிலே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இரும்பு வாணலியை காய வச்சுக்கோங்க. அது நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு கப்பு வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. உளுந்து வந்து தோல் இல்லாமலும் இருக்கலாம், தோல் இருந்துச்சுனாலும் ரொம்ப நல்லது. இப்போ என்கிட்ட தோல் இல்லாத உளுந்து தான் இருக்குது, அதனால் அதை எடுத்து போட்டிருக்கேன். தோலோடு போட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லா வந்து டேஸ்ட்டும் இருக்கும், நல்லா வந்து அயன் சத்தும் நிறையா கிடைக்கும். ஒரு கப்பு வந்து உளுந்து போட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். அதுக்குன்னு வந்து கருகிடக்கூடாது. கலர் லேசாக சேஞ்ச் ஆகி நல்லா வாசம் வர வரைக்கும் உளுந்தை வறுத்து எடுத்து தனியாக ஆற வச்சுருங்க. அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதையும் அதே மாதிரி சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து நல்லா பொறுமையாக வறுத்துடுங்க. நல்லா உளுந்தும் கடலைப்பருப்பும் வறுபட்டுச்சுன்னா தான் இட்லி பொடி வந்து பல்லில் ஒட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து சரியாக வறுபடலை அப்படின்னா பல்லில் ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்து நம்ம எடுக்கக்கூடிய பொருள் வந்து காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற அளவுக்கு 50 கிராம் அப்படின்றது போதுமான அளவாக இருக்கும். அதாவது ஒரு கைப்பிடி அளவுன்னு வச்சுக்கோங்களேன். இதுவே வந்து நீங்கள் நிறைய அளவில் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இந்த மிளகாய் வந்து நல்ல காரமாக இருக்கும். சில மிளகாய் வந்து காரம் குறைச்சலாக இருக்கும். அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. மிளகாவையும் நல்லா வறுத்துட்டு எண்ணெய்லாம் வேண்டாம், நல்லா சும்மாவே வெறும் வாணலியிலே வந்து ட்ரையாகவே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 5-6 பூண்டு பல், அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இவ்வளோதாங்க நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடணும். சூடு இருக்கும்போது மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா சரியாக அரைப்படாது. நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா மிக்சியில் அரைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே அரைப்பட்டுரும். கொரகொரப்பாலாம் வேணாங்க, நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இட்லி பொடியை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருந்துச்சுன்னா போதுங்க. ரொம்ப கொரகொரப்பாக இருந்துச்சுனாலும் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சில பேர் கொரகொரப்பாக அரைப்பாங்க, ஆனால் நாம் வந்து நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இப்போ வந்து தோசைக்கல்லில் ரொம்ப மெலிசாக இல்லாமல் ரொம்ப வந்து குண்டாகவும் இல்லாமல் ஒரு தோசையை மீடியம் சைஸில் நம்ம வீடுகளில் தோசை எப்பவும் ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கோங்க. தோசை மாவு நல்லா வந்து ஈரமாக இருக்கும் போதே, அதாவது தோசை வேகிறதுக்கு முன்னாடியே இட்லி பொடியை போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து நெய்யை வந்து தூவி விடுங்க. நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஆசைக்கு ஒரு தோசைக்கே நல்லா நெய் நிறையா போட்டு சாப்பிட்டுக்கலாம். அடுத்த பொடி தோசைக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம நெய் ஊற்றியே போடலாம். தோசை முழுசாக வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இட்லி பொடியை தாராளமாக போடுங்க. ஏன்னா இந்த இட்லி பொடி தோசைக்கு வந்து நம்ம எதுவுமே சைட் டிஷ்ஷை தொட்டுக்க வேண்டாம். அதை வந்து சும்மா அப்படியே ப்ளைனாகவே சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம வந்து டக்குன்னு செய்யணும், அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பொடி தோசை. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ மாவு கொஞ்சம் ஈரம் இருக்கும் போதே இந்த போல் கரண்டியை வச்சு லேசாக அப்படி செஞ்சு விட்டிங்க அப்படின்னா மாவோட நல்லா வந்து அந்த இட்லி பொடி ஒட்டிக்கும். இப்போ வந்து மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். இப்போயும் தோசையை வந்து திருப்பி போடாமலேயே அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கு மேலேயும் கொஞ்சமாக நெய் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஒரு தோசைக்கு 4 தோசை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்பயாவது ஒரு தடவை தாங்க சாப்பிட போகிறோம். ஏன்னா அதனால் நம்ம நிறையாவே நெய் எண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்லா சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த பொடி தோசையை செஞ்சு கொடுங்க. பொடி தோசை பிடிக்குதா, ஹோட்டலில் நீங்கள் விதவிதமாக சாப்பிட்ற சாப்பாடு பிடிக்குதான்னு கேட்டு பாருங்கள். எல்லாருமே இந்த பொடி தோசை தான் பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்றதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் nimmi creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.